மாலை தென்றல் தினந்தோறும் காதில் செவி இழிக்கும் சோலைவனம் சொந்தங்கள், ஓகேங்களா? அவர்களுக்கும் அதே மாதிரி இங்கே வந்திருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு என் அன்பார்ந்த வ வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். திரும்ப என்னை பற்றி கிரேட் கார்டனர் கார்டனை பற்றி எல்லாருமே பேசிட்டாங்க. இப்போ அவர் பர்சனலாக அவர் எப்பேற்பட்டவர்ன்ற பற்றி நான் பேச போகிறேன். அண்ணன் வந்து ரொம்ப பாசக்கார மனுஷன். ஆனால் வந்து அவருக்குள்ள கோபமும் நிறைய இருக்குது. கோபம் நிறைய இருக்குது, கோவப்படுவார் நிறைய. நானே அப்பப்போ கொஞ்சம் சொல்வேன், அண்ணே கொஞ்சம் பார்த்துங்க அண்ணே, கொஞ்சம் பார்த்து பேசுங்க, அப்படி பேசாதீங்க அப்படி பேசாதீங்க. ஏதாவது ஒரு பொருள் என்கிட்ட இல்லைண்ணே அப்படின்னு நான் சொன்னேன்னா அது எதையாவது கடைக்கு போனார்னா அதை பார்த்து வாங்கிட்டு, அம்மா இதை நான் வாங்கிட்டேன் நான் எடுத்துன்னு வருவான்னு கேட்பார். சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பேன். டூ வீலர்லேயே அப்படியே சென்னையே ஒரு ரவுண்ட் அடிச்சிடுறீங்களா அண்ணே? இப்போ திருச்சியில் போய் என்ன பண்ணுவார் தெரியல. நம்மளாவது சென்னையில் பக்கம் பக்கம் இருக்கிறோம் அப்படியே போகிறாரு, ஒரு ரவுண்டு வராரு. அருணை பார்க்க போயிட்டு வந்தோமா இப்போ தான் அப்படின்வாரு. அப்புறம் பார்த்தா மைத்ரேயனை போய் பார்த்துட்டு வந்தோமா அப்படின்வாரு. செடி கூட சொல்லுவார், நான் மைத்ரேயன் கிட்ட போகிறேம்மா, உனக்கு ரோஜா செடி எதுனா வேணுமான்னு. ஒரு ஸ்டாண்ட் வந்து எனக்கு செஞ்சு கொடுங்க அண்ணன், எனக்கு சும்மா கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் வந்து அவருக்கு வந்து செஞ்சு கொடுக்க அவருக்கு நேரம் இல்லை, வரவே இல்லை. ஆனால் பார்த்தா என்னுடைய கணவருடைய ரிட்டையர்மெண்ட் பார்ட்டி, என்னுடைய அறுபதாவது பிறந்த நாள், எங்கள் கல்யாண நாள் எல்லாத்துக்கும் சேர்ந்து அழகாக ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கி எனக்கு கொடுத்துட்டார். நிஜமாகவே ரொம்ப நிஜமாக சொல்கிற, உடன் பிறந்த ஒரு அண்ணன் எனக்கு இல்லைன்ற ஒரு குறைய நம்ம அண்ணன் தீர்த்து வச்சுட்டாரு. அது மட்டும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால எனக்கு மட்டும் இல்லைப்பா, யாருக்கா இருந்தாலும் ஒரு விஷயம்னா அடுத்த செகண்ட் போய் நிற்பார். எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் கிடுகிடுன்னு ஓடி ஓடி செய்வார். இனிமேல் நம்ம சென்னை மக்கள் வந்து அதெல்லாம் கொஞ்சம் ஏங்குவோம் போல இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏங்குவேன். எல்லாருமே சென்னை மக்கள் எல்லாருமே அவரால் நிறைய பலன்கள் அனுபவிச்சிருக்கோம். ஸோ இப்போ கூட சொன்னேன், எப்படி என்ன அப்படின்னா, நீ சொல்லுமா ஏதாவது ப்ரோக்ராம்னா சொல்லுமா, நான் பஸ் ஏறி வந்துடுறேன், நேரம் அருண் வீட்டுக்கு வந்து அங்கேருந்து ரெடியாகி வந்துடுறேம்மா நான் அப்படின்னாரு. அப்புறம் பாருங்க எவ்வளோ இளமையா இருக்கிறாரு பாருங்க அண்ணன். சென்னையை விட்டு தான் திருச்சிக்கு போறாரு. ஆனால் நம்ம சோலைவனத்துல நம்மளோட என்னைக்குமே இருப்பாரு. அவர் வாய்ஸை நம்ம தினமும் கேட்டுக்கிட்டே இருப்போம். பார்க்கறது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். எப்பயாவது ஒரு முறை வந்தாருன்னா ஒரு விசிட் எல்லாரையும் பார்த்துட்டு போவார், சரிங்களா? அதனால அண்ணன் எங்க இருந்தாலும் அண்ணன் அண்ணி ரெண்டு பேரும் சண்டை சச்சரவு இல்லாம சமாதானமா சந்தோஷமா ரொம்ப வருஷம் வாழணும்னு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லி எவ்வளோ நாங்கள் ஃபோன் பேசுவோம், ஒரு ஏழரை மணிக்கெலாம் பேசுவோம். அப்போ வந்து எப்போ செடிக்கு தண்ணி ஊற்ற மறந்துட்டேன், ஊருக்கு வந்துட்டேன், அதை பற்றி தான் பேசுவோம். செடி வாடி இருக்குமே, ஐயோ இந்த செடி வாடிடுச்சே, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய வந்து சிந்திப்பார். இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஐடியா கொடுப்பாரு. நம்ம நீங்கள் எந்த எந்த இதில் எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் சேர்த்து ஐடியா கொடுப்பாரு. ஏன்னா மண்டை ஃபுல்லாக வெறும் ஐயாவுக்கு வெறும் மூளை தான் அதிகம், மூளை தான் அதிகம். ஸோ நிறைய ஐயாவோட ஒரு ரீசெண்டாக ஒரு ஸ்டாண்டு பண்ணியிருந்தாரு. அதுக்கு ஸ்டாண்டுக்கு பேரே திருமுடி ஐயா ஸ்டாண்டுன்னு நான் வச்சுட்டேன்.
ஏன்னா அதை யோசிச்சு யோசிச்சு ஒரு பண்ணியிருக்காங்க.
பேட்டர்ன்
அதுக்கு நான் ஒரு பேட்டர்ன் வாங்கி வச்சுருக்கேன், திருமுடி ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒவ்வொரு ஐடியாவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரீசெண்டாக வந்து நம்ம முட்டை கரைசல் மாதிரி ஒன்று செஞ்சு கொடுத்தாங்க. அது அதை பயன்படுத்தும் போது நான் பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் நல்லா இருக்கும் போது தான் நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்கிறோம். அதுமாதிரி பயன்படுத்தி பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. அதுமாதிரி ஒவ்வொரு கரைசல் ஒவ்வொரு செடிக்கு என்னென்ன கொடுக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் பேசுவோம், ரெண்டு பேரும் பேசுவோம். எனக்கு இப்படி வந்துச்சு, எனக்கு இப்படி வந்துச்சு, ஓ இப்படி வந்துச்சாப்பா அப்படின்னு சொல்லி ஆர்வத்தோட அதை பற்றி கேட்டு அடுத்த லெவலுக்கு வந்து எல்லாருக்கும் சொல்லி தருவார். அதேமாதிரி என்கரேஜ் பண்ணுவார். நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க, எல்லாரையும் வந்து என்கரேஜ் பண்ணுவார். இதேமாரி பண்ணுங்க, இதேமாரி கொடுப்பேன் கொடுங்க, இதேமாதிரி ஷீட் ஷேர் பண்ணுறது எல்லா விஷயமாகட்டும். அதேமாதிரி கொஞ்சோண்டு கோவம் வரும், அவ்வளோதான். அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டால் போதும். கோபம் இருக்கிற இடத்துல பாசம் இருக்கும், அதான். ஆ அதான் வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி வந்து நீங்கள் நீரோடி வாழ்க, பல்லாண்டு வாழ்க, வாழ்த்தி வணங்குகிறேன். Thank you.
நான் பிரேமா. அண்ணனை வந்து எனக்கு சோலைவனம் குரூப்பை பார்க்கறதுக்கு முன்னாடியே அண்ணனை எனக்கு தெரியும். எத்தனையோ முறை வண்டி அங்கேருந்து கொண்டு வந்து பெட்ரோல் போட்டுட்டு அவ்வளோ தூரம் வராருன்னா அது பெரிய விஷயந்தான். ஒருத்தருக்காக வந்து பணத்துக்காக இல்லை, ஒரு தோழமை, அண்ணான்னு கூப்பிட்றோம், அப்பான்னு கூப்பிட்றோம், அதனால வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போகிறாங்க. நாங்கள்
கூட வந்து கோயம்புத்தூர் போனார் அண்ணா. Air potato, dotted air potato எல்லாம் லிஸ்டே கொடுத்துட்டேன்.
எல்லாமே ஆ
காசு கூட நான் அனுப்பல. அப்புறம் அவர் வீட்டுக்கு போய் கா- அதுவும் ஃபோன் பண்ணாரு, என்னம்மா வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஆ
ஒரு மாசம் கழிச்சு போயிட்டு காசு தந்துட்டு அப்புறம் வாங்கிட்டு வந்தேன். இப்போ நாங்க ரொம்ப மிஸ் பண்ணுவோம்.
ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது.
என்னோட பேர் வந்து கலை. நான் கொளத்தூர்ல இருக்கேன்.
எல்லாரும் மிஸ்.
அப்பா வந்து ஒரு மூணு நாலு மாசமா தெரியுமாப்பா? ம் நான் அவரோட பொண்ணு.
அவ்வளோ.
அவரு எல்லார்கிட்டயும் நான் அப்படிதான் சொல்லியிருக்காரு. எனக்கு ரொம்ப ச- பெருமையா இருக்கு நான் இவரோட பொண்ணுன்னு சொல்றதுக்கு.
இதுல எங்களுக்கு பொறாமையா இருக்கு.
அடிக்கடி
என் வீட்ல இருக்கிற கார்டன் என்னோடது கிடையாது, அது என் அப்பாவோட உருவாக்குனது. என் அப்பாவோட கார்டன் அது. அப்பாவோட பிளான்டர் பாக்ஸ் வந்து எனக்கு தான் ஃபர்ஸ்ட் பண்ணி கொடுத்தாங்க. அப்பாவை பத்தி எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா எல்லாமே என் வீட்டில் ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயம் இருக்குன்னா அது எல்லாமே அப்பாவால தான். ஆக்சுவலாக தேர்ட் ஃப்ளோரில் இருக்கு என்னோட இன்னொரு கார்டன். நான் தண்ணி வந்து ஒரு நாளைக்கு அறுபது லிட்டர் எடுத்துகிட்டு போகணும். அப்பா அதை பார்த்துட்டு நீ எப்படிலாம் எடுத்துகிட்டு போவாத, வெயிட் பண்ணு, நான் உனக்கு எல்லாம் பண்ணி கொடுக்குறேன் சொல்லிட்டு மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு ஒரு டியூப் அவங்க கொடுத்தது போடாமல் நான் அது சீக்கிரம் போயிடும் வேண்டாம் நான் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு ஆர்ஓ பைப் வாங்கிட்டு வந்து அதை எனக்கு ஃபிக்ஸ் பண்ணி அதில் வந்துட்டு நீ ஃபெர்டிலைசரும் இதுலேயே கொடு, நீ ஏறி ஏறி இறங்காத அப்படின்னு சொல்லி எல்லாமே பண்ணி கொடுத்தாரு. நான் இதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்படுவேன்னு நினைக்கிறேன். லவ் யூ பா.
ரைட்டப்பா, ரைட்டப்பா, நல்லா நல்லா இருப்பா.
Thank you.
உங்கள் எழுபது ஆண்டு கால வாழ்க்கையை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லுங்கள்.
இல்லை இல்லை, அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது.
சரி, பரவாயில்ல.
ஆ வணக்கம். இப்போ வந்து இப்போ என்னன்னா, நான் பிறந்தது, வளர்ந்தது, படித்தது அனைத்துமே வந்து நார்த் மெட்ராஸ், அதாவது வட சென்னையில். அதில் வந்து தியாகராய காலேஜ் ஒன்று இருக்குது, தியாகராஜ அய அயர்பள்ளி ஒன்று இருக்குது, சரிங்களா? அயர்பள்ளியில் தான் நான் படித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று எஸ்எல்சிசி படித்து கோட்டானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அம்மா வந்து என் மிஸ் பண்ணது அந்த ஆண்டு. எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எனக்கு திருமணம் நடந்தது திருச்சி வயலூர் முருகன் கோயிலில். எழுபத்தி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் வந்து ரயில்வே துறையில் எனக்கு பணியிடம் கொடுத்தாங்க. இதுக்கு இடப்பட்ட வருடங்கள் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழுக்கும் எழுபத்தி ஒன்பதுக்கும் ஒன்றரை வருடம். என்னுடைய இதுன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்டது, சரிங்களா? அதில் தான் ஆர்வம் இருந்தனால அதில் ஒரு பயிற்சி படுத்து எடுத்து அதன் பிறகு வந்து கிண்டி எஸ்டேட்டில் சாலிடர் கம்பெனின்னு யாருன்னா கேள்விப்பட்டிருக்கீங்க? சாலிடர் டயனோரா சாலிடர் அதுதான் ஆரம்பத்தில் வந்தது. அதில் ஒரு ஆண்டு வந்து பயிற்சி எடுத்து சிறப்பாக செஞ்சு சொந்தமாக ஒரு போர்ட்டபிள் டிவி நான் செய்ததை. அதே மாதிரி ரேடியோவும் செஞ்சுருக்கேன். ஆம்பிளிஃபயர் அப்போல்லாம் கேசட் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உள்ளதை நான் செய்து அனுபவிச்சிட்டேன். அது வட சென்னையில் அந்த இதோடு முடிஞ்சதுங்களா. அங்கேருந்து எழுபத்தி ஒன்பது முடிஞ்சதாமே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இங்கே வந்தது. சாரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் வந்து முகப்பேரில் வந்தேன். அந்த வீடை விற்றுவிட்டு இங்கே இருந்தேன். அதுக்குள்ளே ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து என்னுடைய முப்பத்தெட்டு வருஷம் ஆண்டு முடித்து ரெண்டாயிரத்தி பதினாலில் ரிட்டையர்மெண்ட் ஆனது. இங்கன்னாங்க. இங்கே வந்தேன். இங்கே வேறு ஒரு லைனில் போந்து எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட பொருளாக செய்ய ஆரம்பித்தேன். அதன் பிறகு ரயில்வே துறையிலேருந்து ப முடிஞ்சதுமே ஓய்வு பெற்றதும் எதனா செய்யணுமேனு சொல்லும்போது அப்போ தான் கவர்மெண்ட்டில் வந்து இந்த மாடி தோட்டம் கொடுக்கணும் அப்படின்னாங்க. சரின்ட்டு அந்த கருப்பு வெள்ளை பேக் உள்ளது தான் நான் வாங்கினது. ஒரு மூணு கிட்டு வாங்கியாச்சு. அதை தான் அதை தான் மொதல் அது வந்தாச்சு. அது வந்த பிறகு அது எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும் எனக்கு தெரியல. அதாக அந்த கோழி விடும் இல்லைங்களா, அந்த மாதிரி நான் அதுதான் நான். அதன் பிறகு அதன் பிறகு இந்த மாதிரி ஒரு தோட்டத்தில் போயிட்டு கொஞ்சம் ஆர்வம் பண்ணி அங்கே கொஞ்சம் பரிசுலாம் கொஞ்சம் எடுத்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா வளசரவாக்கத்தில் அறிவழகன் ஒருத்தர் இருக்கிறார். வெறும் ஐம்பது ரூபா தான் அரை நாள் பயிற்சி முகாம். அது போய் எடுத்துக்கிட்டு இது மாதிரி ஒரு பத்து கிளாஸுக்கு போயிட்டு வந்தேன். அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் அனுபவப்பட்டு அவர் சொன்ன ஐடியாவும் நான் கொஞ்சம் என்னுடைய சொந்த முயற்சியில் டூ is to two இஸ்ன்ற ஒரு கணக்கு பிரகாரம் நான் செய்தேன். அது எனக்கு சக்ஸஸ் ஆச்சு. இவர்கிட்ட வந்து இடுபொருள்லாம் விற்க ஆரம்பிச்சிருந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் கேஜி கோகோ பீட்டு வந்து எயிட்டி ருபீஸ். யாருக்குன்னா தெரியுமா? ஆ மண்புழு உரம் வந்து நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா இருபத்தஞ்சி கிலோ. அதை தான் நான் அப்போ வாங்கினது. அவர்கிட்ட வந்து கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, போன்வீல் அது அப்போவே அவர் சொன்ன பிரகாரம் எல்லாமே போட்டு செய்தேன். அதே மாதிரி இதுலேயும் நான் செஞ்சது தனியாக என்னுடைய மைண்டில் செட்டில் நான் செஞ்சது. அப்புறம் தான் இவங்கெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி சரி யூடியூப் சேனல்லாம் பாருங்கன்ட்டு. அப்படியே ஒவ்வொருத்தராக பார்த்தா அது வெளிநாட்டுது வந்தது. சரி நம்ம தமிழ் ஆளு யாருன்னா இருக்க மாட்டாங்களான்னு போது தான் என் தம்பி அம்பிட்டார்.
தோட்டம் சிவா அவன் வரேன்னு சொன்னார். மனுஷன் கடைசி நேரத்தில் கொஞ்சம் ஏதோ ஒரு வேலை நித்தமாக வர முடியாமல் சூழ்நிலை ஆயிடுச்சு. இல்லைன்னா அவர் சர்ப்ரைஸாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன். தகவல் சொன்னது வந்து சாந்தி அம்மாவுக்கும் அருணுக்கு தான் தெரியும். மைத்திரன் கூட கூட நான் சொல்லலை நான். அதன் பிறகு அந்த அவருடைய சேனல் பார்த்தேன். அதாவது ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி யார் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல, அதை கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா யாருன்னா கை தூக்குங்க. அவருடைய மாடி தோட்டத்தில் உட்காந்துக்கிட்டு அப்போ வந்து இப்போ ஸ்பீக்கரில் போட்டு இது பண்ணுறாரு. அவருடைய இதுலேயே வந்து அந்த ஆடியோவில் இருந்தது, சரியான சத்தம் இல்லாமல் மேலே வந்து அவனுடைய பெட்டு இருக்கும், ஓகேங்களா. அதில் வந்து மேலே மாடியில் போயிட்டு அந்த கோகோ பீட்டு ஊற வைக்கிறது கொள்றதெல்லாம் அதெல்லாம் பார்த்தீங்களா தெரியல. ஆறு வருஷத்துக்கு முன்னாடி பாருங்கள், பேக்கில் போய் பாருங்கள். மாடி தோட்டம் ஆ
நானும் பார்த்திருக்கேன். அண்ணா ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபாலோ.
ஆ எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி. அதாக அந்த இதில் படியில் வந்து உட்காந்துட்டு இருப்பார். அப்புறம் வந்து அந்த கடப்பாரெல்லாம் குத்தி எல்லாம் செப்பரேட் பண்ணுதான். ஸோ என்னாச்சுன்னா எனக்கும் அவருக்கும் வந்து ஒரு நேர் வழின்னு பார்த்தீங்கன்னா அதே கான்செப்ட் தான். அந்த ரெண்டு அடுக்கு அந்த சட்டின்னு வாரு அதெல்லாம் சொல்கிறார் இல்லைங்களா, எல்லாமே செஞ்சார். என்னன்னா பிளெயின் கோகோ பீட்டு வந்து ஃபஸ்ட்டு போடுறாரு, மண்கலவை கலந்ததை போட சொல்கிறாரு. நான் மொத்தமாக விட்டு மொத்தமாக ஒரே தொட்டியில் போட்டது. சரி மீண்டும் இவர் சொ இவர் ஐடியா பிரகாரம் வரலாம், இப்போ ரெண்டு பேருமே ஒத்தா போலவே வருமே அப்படின்னு சொல்லிட்டு கான்செப்ட் ஆச்சு. தொழில் ஒரு கொஞ்சம் ஒரு பத்து பேக்கை வாங்கிட்டு வந்தேன், அந்த ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்து அதே மாதிரி ஊற வச்சு சிவா சொன்ன மாதிரி அதில் பாதி போட்டு பாதி போட்டோன்னா எனக்கு அந்த ஒரு ஒரு தொட்டியில் போடுறது எனக்கு ரெண்டு தொட்டியில் வந்தது. ஸோ அந்த முறையில் தான் அப்படியே நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். இது இப்படியே போக தான் அப்புறமே வந்து திண்டுக்கல்லில் இருக்கிறார் பிட்டோராஜ், ஓகேங்களா, அவர் அறிமுகமானார். அப்புறம் கொடுமுடியில் இருக்கிறவர் வந்து டாக்டர் நடராஜன், அவர் தான் வந்து எக்ஸ்பர்ட் வந்து பஞ்சகாவியத்துக்கு, ஓகேங்களா. அவர் ஒரு பழக்கம். அதே மாதிரி வந்து இன்னொரு ஊரில் வந்து சிவராமன் ஒருத்தர் இருக்கிறார், அவர் ஒரு அறிமுகமாச்சு. இவங்கெல்லாம் எனக்கு அந்த நட்பில் வந்து பழக்கமான டவுட்டு கேட்பேன். இப்போ நீங்கள் எங்களை என்கிட்ட கேட்குற மாதிரி நான் அவங்கக்கிட்ட டவுட் கேட்டதோ அது மாதிரி பஞ்சகாவியம் அவர்கிட்ட தான், டாக்டர் நடராஜன் கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டது. ஏன்னா அவர் வந்து அவருமே நம்ம நம்மாழ்வார் ஐயாவும் ஃப்ரெண்ட்ஷிப் அவங்க, அதில் தான் பழக்கமானது. அந்த மாதிரி தான் என்னுடைய தொழில் அப்படி வந்ததுங்க. இப்போ என்னன்னா நிறைவாக சொல்லிடுறேன். தோட்டம் இங்கே வந்து மேக்ஸியாக நான் வந்து சுற்று வட்டாரத்துக்கு எல்லோருக்குமே நான் செஞ்சு கொடுத்தாச்சு. ஒரு ஐநூறு பேருக்கு வந்து என்னால் வந்து பயன்படுறாங்க மாடி தோட்டத்தில். அந்த கான்செப்ட் நான் முடிச்சிட்டேன். இதே கான்செப்ட் எடுத்து என்ன பழக்கம், இப்போ இவங்கெல்லாம் வந்து யூடியூப் சேனலில் வந்து அறிமுகமாகறாங்க. நான் வரும் டிவியில் தான் எனக்கு ஐ- ஐக்கியமானவங்க எல்லாருமே. அப்படி பழக்கம் பண்ணி தான் தாம்பரத்துலேருந்து இந்த சுற்று வட்டாரத்தில் மொத்தமே ஒரு ஐநூறு பேருக்கு நான் செய்து கொடுத்துருக்குறேன். அவங்க பயன் பெறாங்க. இப்போ அதே இடத்துன்னு போய் திருச்சியில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. அங்கே போய் இதே மொ- முத என்னுடைய தோட்டத்தை நான் உற்பத்தி பண்ணிக்கணும். அந்த செடியெல்லாம் காட்டிட்ட பிறகு அங்கே இருக்கும் யாருன்னா டிவிக்காரன் வரும் இல்லைங்களா, எங்கள் மக்கள் டிவிக்காரர் வந்தார், புதிய தலைமுறை வந்தது, எவ்வளோ டிவிக்காரங்களாம் வந்தாங்க. ஹெச்எம் டிவிலே வந்திருக்கிறேன்.
ஆமாம், இங்கே கொடுத்தாச்சு. அப்போ அங்கே திருச்சியில் போய் கொடுக்கணும். அங்கே வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு என்னுடைய ஆமாம் ஆமாம் ஆர்கானிக் உணவு எல்லோருக்கும் செய்யணுன்ற மாதிரி என்னுடைய விருப்பம்.
ஆர்கானிக் உணவு. கை தட்டு.
அதுதான் எனக்கு. இப்படி அங்கே என்னோட திருச்சிக்கு போகிறது, இது திருச்சியில் மாடி தோட்டம் வைக்கிறேன்னா இல்லை நிலத்துல வைக்கிறேன்றது இது வரைக்கும் இன்னும் முடிவு ஆகலை. அது முடிவு ஆனதும் க அப்டேட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவேன். நான் இடம் நான் இங்கேருந்து போயிட்டு இருந்தாலும் எண்ணங்கள் சிந்தனைகள் அனைத்துமே சோலைவனம் தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. எந்த விழாவும் கூப்பிட்டாலுமே சரிங்களா, என்னடா அவர் அவ்வளோ தூரம் இருக்காருன்னு நினைக்க வேண்டாம். முத நாள் ஃபோன் போட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில் சென்னையில் இருப்பேன். சரிங்களா? அது எனது என்னுடைய உடம்பு அந்த மாதிரி. அதனால் வந்துட்டு இது பண்ணாதீங்க. என்ன மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க யாருன்னா இருக்கிறீங்களா? ஒரே ஒரு நிமிஷம் இல்லை, சும்மா ஒரு கொஞ்ச நாளும் கொஞ்சம் கூட அதில் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து சாந்தி அம்மா வந்து ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப அது எப்படி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா ரொம்ப துரிதமாகவும் செஞ்சாங்க. ஆ இருக்கு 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 வச்சுருக்காங்க வச்சுருக்காங்க.
கொடுங்க, வாங்கிங்க. Welcome welcome welcome.
என்ன பண்ணுறது, ஒன்றும் சொல்ல முடியாது.
Happy birthday to you.
Happy birthday to you.
நன்றி நன்றி நன்றி.
உங்களோட நாலு வயசு
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்கள் ஆசீர்வாதம் வேண்டும்.
பாருங்க. ஆ ரெடியா? Birthday to you.
ம் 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 ஆ ம் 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 ஆ நன்றி நன்றிம்மா. எல்லாருக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி, எல்லோருக்கும் நன்றி.
அன்பு ஆசீர்வாதம் என்னைக்கு வேணும்.
ஒட்டாத.
ஃப்ரீயா விடுங்க.
சார், எங்கள் சார்பாக ஒரு லெஜெண்டரி கார்டனர் அவார்டு ஒன்று.
Okay sir, okay sir.
ரொம்ப நன்றி சார்.
இருக்கட்டும் சார்.
ஆ
ம் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் சார். மேடக்கா நீங்கள் தான் போடணும் மேடத்துக்கு. ம் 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 ம்
நீங்க சீஃப் கெஸ்ட்.
பெரிய பெரிய காய்களை காமிக்கிறீங்க. ஐயாவுக்கு அகனி இயற்கை வேளாண் பண்ணையின் சார்பாக நஞ்சில்லாத கீரைகளை வந்து அறுசுவையான கீரைகள், அது ஆறு வகையான கீரைகளை அகனி இயற்கை வேளாண் பண்ணை மூலமாக நம்ம கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி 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 நன்றி.
ஐயாவை பற்றின ஒரு சின்ன ஒரு வாழ்த்து கவிதை. பெருமுடி ஐயாவினுடைய அகவை தின நல்வாழ்த்துக்களுக்காக ஒரு சின்ன ஒரு கவிதை. வாழிய பல்லாண்டு என இவ்வானகம் வாழ்த்துகள் முழங்க, சீர்கொண்டு வந்து மேகங்கள் மழை தூவ, பார்கொண்ட புகழெல்லாம் உங்கள் பாதங்களுக்கு சமர்ப்பிக்க, உயிர்ம வேளாண்மை காத்திடும் சோலைவன சொந்த மாடித்தோட்ட சொந்தங்களின் வாயிலாக உங்களுக்கான ஒரு சிறு வாழ்த்து கவிதை. உங்களை வாழ்த்த வயதில்லை ஐயா, உங்களை வாழ்த்த வயதில்லை ஐயா, ஆனாலும் உங்களை வணங்கி நின்று பெருமை கொண்டு இனிதே துவங்குகிறேன் இச்சிறு கவிதையை ஏற்றுக்கொள்வீராக. மண்ணின் மகத்துவம் அறிந்தவரே, ஆண்டொன்று போனால் வயதொன்று கூடும். மண்ணின் மகத்துவம் அறிந்தவரே, ஆண்டொன்று போனால் வயதொன்று கூடும். ஆனால் உமக்கோ ஆண்டுகள் செல்ல செல்ல அகவைகள் அகவைகள் குறைகின்றதோ. தேனீக்களின் சுறுசுறுப்பை உந்தன் எண்ணங்களுக்கும், எறும்பின் சீரமைப்பை உந்தன் பணிகளுக்கும் தத்து பெற்ற எங்களின் முத்துப்பிள்ளை ஐயா நீங்கள். எறும்பின் சீரமைப்பை உந்தன் பணிகளுக்கும் தத்து பெற்ற எங்களின் முத்துப்பிள்ளை ஐயா நீங்கள். அகவை எழுபதை தொட்ட பிறகும் இன்னமும் மாடிக்கும் மாடி படிகளுக்கும் சிறு குழந்தையாகவே நீங்கள். அகவை எழுபதை தொட்ட பின்னமும் இன்னமும் மாடிக்கும் மாடி படிக்கும் சிறு குழந்தையாகவே நீங்கள். காய்கறி செடிகளின் செல்ல பிள்ளை நீங்கள். காய்கறி செடிகளின் செல்ல பிள்ளை நீங்கள். நீங்கள் வளர்த்தெடுக்கும் விதைகளுக்கும் தங்க தாயும் நீங்களே. உங்கள் வழித்தோன்றல் உங்களின் வழித்தோன்றல்களாய் நாங்கள் வருவதற்கு உள்ளம் மகிழ்கிறோம். உங்களின் மாடித்தோட்டம் ஆர்வம் உங்கள் உங்களின் மாடித்தோட்ட ஆர்வம் கண்டு சோலைவன சொந்தங்களும் அகம் மகிழ்கிறோம். உங்களின் மாடித்தோட்டம் ஆர்வம் கண்டு சோலைவன சொந்தங்களும் அகம் மகிழ்கிறோம். நீண்ட ஆயுளோடும் நீடித்த வளமோடும் வா வாழ்வாங்கு வாழ இயற்கை அன்னையிடம் இறைஞ்சுகிறோம் ஐயா. வாழிய வாழிய பல்லாண்டு பல்லாண்டு. நல்வாழ்த்துக்கள் ஐயா.
சிறப்பு சிறப்பு.
இல்லை, எல்லாம் உங்கள் ஆசை. இதில் பேசுறீங்களா?
சரிப்பா சரிம்மா சரிம்மா.
உங்கள் ஃபோனில் தான் கனெக்ட்.
ரைட். ஆமாம் ஆமாம்.
திருச்சியில் எனக்கு ஒரு சொந்தம் உண்டு, அக்கா தம்பி என்ற பந்தம் உண்டு. தீபாவளி பொங்கல் ஆடி என சீர் எதுவும் வேண்டாம். அளவில்லா அன்பையும் பாசத்தையும் அள்ளித்தந்தால் மகிழ்வேன். செல்லும் இடமெல்லாம் புகழ் பெறுவீர். செடி கொடி என மனம் மகிழ்வீர். இன்று போல் என்றும் மாறா இளமையுடன் வலம் வருவீர். மனம் உடல் ஆரோக்கியம் அருள வேண்டுகிறேன் இறைவனை. என் பங்குக்கு நானும் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். உம் அனைத்து சிறப்புக்கும் உறுதுணையாக இருக்கும் உம் துணைவியாருக்கும் எனது வாழ்த்துக்கள். கேட்டுதா?
போதும், இது போதும், அப்படியே பேசுங்க.
அதை விட என் வாய்ஸே நிறைய. ஹலோ, வணக்கம் சோலைவன சகோதர சகோதரிகளே, வணக்கம். திருமுடி அண்ணா வந்து ஒரு மார்ச்சில் அந்த டி நகரில் நடந்த இதில் வந்து என்னை இங்கே சேர்த்து விட்டார். இதில் ஒரு பெருமை என்னன்னாக்கா, நானும் அவரும் ஒரே ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் தான் வேலை செஞ்சோம். அவர் எனக்கு ரொம்ப நாள் தெரிஞ்சிருக்கு, பேர் கேள்விப்பட்டிருக்கேன். திருமுடின்றது ஒரு வினோதமாக இருக்குது, ஐயோ இவர் சிவபெருமானோட தொடர்புடையதுன்னு நினச்சேன். ஆனால் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் போன வருஷம்தான் அவரை எனக்கு அறிமுகமாச்சு, நேராக பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் அவர் இயற்கை, ஆக்சுவலாக அவர் இவ்வளோ ஒரு இயற்கை விசுவாசியாக இருப்பாருங்கிறது எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் இவ்வளோ தெரிஞ்சுது. ஏன்னா அவர் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட், அவர் ஒர்க் பண்ணது வந்து ஒரு மெக்கானிக்கல் ஒர்க் ஷாப், கேரேஜ் ஒர்க்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் பணியில் சேர்ந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரிட்டையர் ஆயிருக்கார். முப்ப கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருஷம் சர்வீஸ் எலக்ட்ரிக்கலில், மெக்கானிக்கலும் எலக்ட்ரிக்கல் ஷாப்பில் ஒர்க் பண்ணவர். இயற்கையோட தொடர்பு கொண்டதில் ஒன்றும் பெரிய வியப்பு இல்லை. ஆனால் இந்த மாடி தோட்டத்துக்கு வந்து அதில் பலவிதமான விதைகளை போட்டு அதிலிருந்து எப்படி எடு நீங்கள் இது ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு கடப்பா கல்லுக்கு பெயிண்ட் அடித்தா அது மண் சூடாகாதுன்றதை பார்த்துருக்காருன்னா அது எவ்வளோ அவரோட மனசில் எப்பேற்பட்ட ஒரு இயற்கையான ஒரு எண்ணம் இருக்கும்னு நினச்சி பாருங்களேன். அந்த மண்ணுக்கு வந்து அவர் எப்படி மு முக்கியத்துவம் கொடுத்துருக்காருன்னு நினச்சி பாருங்க. கம்ப்ளீட்டாக ஒரு டிஃபரெண்ட் துறை. அவர் ஒர்க் பண்ணது எலக்ட்ரிக்கல். எலக்ட்ரிக்கல் பற்றி கேட்டால் எல்லாரும் சொல்லுவாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இங்கே தோட்டத்தில் வந்து மாடி தோட்டத்தை அதையும் இவ்வளவு நல்ல ஒரு தீவிரமாக ஒன்று ஒன்றுத்தையும் அவராக ஆய்வு பண்ணி, நான் அவர் எப்பவுமே உடனே சொல்ல மாட்டார், நான் இதை என் அனுபவம்னு கட்டாயம் சொல்வார் அதில். ஸோ அப்போ அத்தனையும் அவரால் எல்லாம் பண்ண அவர் ஒரு ஒரு யூனிவர்சிட்டிங்க, மாடி தோட்டத்துக்கு ஒரு யூனிவர்சிட்டி, ஒரு பெரிய பல்கலைக்கழகம். அவ்வளவு நாலேஜ் அவருக்கு இருக்குது. எதை பற்றி கேட்டாலும் பொறுமையாக தயவு செஞ்சு கரெக்டாக சொல்லிடுவார். இது மாதிரி இப்படி கிடைச்ச அவருக்கு எழுபதாவது வருஷம் இல்லை, நம்ம நூறு வருஷம் இதே மாதிரி பர்த்டே கொண்டாடி அவர் வாழ்க பல்லாண்டு என்று எல் நமக்கு வாழ்த்த வயல் வயது இல்லைனாலும் நம்ம எல்லாரும் அவருக்கு அவரோட ஆசி வேணும். இந்த மாடி தோட்ட சோலைவனம் மாதிரி நிறைய சோலைவனங்கள் தமிழ் தமிழ்நாட்டில் குரூப் குரூப்பாக ஃபார்ம் ஆகி அது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஆலோசகராக அட்வைசராக அவர் இருக்கணுங்கிறது என்னோட ரொம்ப தாழ்மை தாழ்மையான வேண்டுகோள். இது சோலைவன சகோதரிகள் சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். ரொம்ப ரொம்ப thanks.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
இது வேணுமா?
தாமதமாக வந்ததுக்கு தயவு கூர்ந்து மன்னித்து விடுங்கள். டிரைவர் கொஞ்சம் லேட் பண்ணிட்டாரு.
யார் அவர் டிரைவரு?
ஜெயபிரகாஷ்
அவங்க வீட்டுக்காரு.
லேட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம திருப்படி சாரை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னு சொன்னாங்க. எனக்கு பல வார்த்தை தெரியாது, ஒரே வார்த்தை, அண்ணன் ஒரு கோயில். Thank you.
Thirumudi ஐயா வந்து ரொம்ப நாள் பழக்கம், ரொம்ப வருஷம் பழக்கம். அதாவது நான் தோட்டம் ஆரம்பித்த காலத்துலேருந்தே குறுகிய காலத்தில் அவரோட நட்பு எனக்கு கிடச்சிது.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
நிறைய பேர் வந்து கார்டனில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏதோ ஒரு கார்டன் வைப்போம், நம்மளை பாட்டுன்னு போயிடுவோம். அவர் அப்படி கிடையாது. நிறைய பேருக்கு உதவி பண்ணணும், நிறைய பேருக்கு கார்டன் வந்து அவங்களையும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக நிறைய விஷயங்கள் நிறைய பண்ணியிருக்காரு. இந்த ஊரை விட்டு போகிறாருன்றது ரொம்ப மனசுக்கு வருத்தக்கூடிய விஷயந்தான். ரீசெண்டாக அவர் கூட சேர்ந்து ஒரு ஈவெண்ட்லாம் பண்ணோம். அவர் கூட சேர்ந்து அந்த ஈவெண்ட் பண்ணுறப்போ அந்தளவுக்கு ஒரு ஆக்டிவாக, என்னால் ஓட முடியல அவர் கூட, அந்தளவுக்கு ஒரு ஆக்டிவாக எல்லாமே முன்னெடுப்பு எடுத்து அந்த ஈவெண்ட்டை வந்து பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தினார் ஐயா. அந்த பெருமை அவரை தான் முற்றிலும் சேரும். அவர் வெளியூர் போனாலும் அப்பப்போ சென்னையில் வந்து இங்கே வந்து இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகளில் வந்து பங்கு பெறணும். இந்த சோலைவன சொந்தங்கள் எல்லாருக்கும் நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
திருமுடி சார் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமாவே எனக்கு தெரியும். வந்து கார்டனுக்கு மட்டும் கிடையாது, நம்ம எல்லாருமே சொல்கிறோம் கார்டனுக்கு வந்து அவர் பண்ணிட்டு இருக்காருன்னு. அதை தவிர பர்சனலாக ஒரு கேட்டுக்கு வந்து அவர் அத்தனை ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதை வந்து நியூட்ரலைஸ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே. அந்த மாதிரி ஒரு நல்ல மனசு, ஒரு ஸ்ட்ரே கேட்டாக இருக்கட்டும், ஸ்ட்ரே டாகாக இருக்கட்டும், அது எல்லாத்துக்கும் கூட்டிகிட்டு போய் அதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு அது எவ்வளோ மெனக்கெட்டு அது எத்தனை கடி வாங்கி எத்தனை மூணு மாதம் வந்து மண்ணுலேயே கை வைக்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து அவர் கஷ்டப்பட்டு இருந்திருக்காரு. வந்து இது மூலியமாக சொல்லி கூடது என்னன்னாக்க, தயவு செஞ்சு யாரும் அடிக்காதீங்க, முடியலையா ஜஸ்ட் துரத்தி விடுங்க, அவ்வளோதான். வெளியில சாதம் போட்டோம் அப்படின்னாக்கா, பூனைக்கெல்லாம் சாதமோ இல்லாட்டி நாய்க்கு சாதம் போட்டோம் அப்படின்னா யாரையும் வந்து விரட்டி விடாதீங்க. ஏதோ பாவப்பட்ட ஜீவன் சாப்பிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விடுங்க. மோர் தென் இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னாக்கா கார்டனுக்கு நிறைய எனக்கு வந்து நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்காரு. நான் எனக்கு ஏதாவது டவுட்னா அவர் நான் அவர்கிட்ட கேட்பேன், அவருக்கு ஏதாவது டவுட்னா அவர் ஒன்று எனக்கு கேட்பார். ஸோ எங்களுக்குள்ள ஒரு ஃபேமிலி பாண்டிங் அப்படிங்கிறது நிறையாவே இருக்குது. ஆல் the best sir. இங்கே இல்லாட்டினாலும் திருச்சிக்கு எங்கள் ஊருக்கு தான் போகிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ ஜாலியாக அங்கே என்ஜாய் பண்ணுங்கள். அப்பப்போ திருச்சியிலேருந்து சென்னைக்கு வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள்.
சென்னை கண்டிப்பாக.
Okay, thank you.
Thank you. ம் ம் நன்றிம்மா, நன்றிம்மா.
லீலா கிருஷ்ணன். நான் வந்து ஒரு எட்டு வருடமாக மாடி தோட்டம் வச்சுருக்கேன். ஐயா வந்து ஐயா வந்து எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நம்ம மாடி தோட்டம் மூலியமாக தான் தெரியும்.
அப்படியா?
முக்கியமாக இந்த மாடி தோட்டத்தில் எல்லாரையுமே என்கரேஜ் பண்ணுவார்.
ஓகே ஓகே ஓகே.
ஒரு சின்ன பூ நியூ பிகினர் இருப்பாங்க நம்ம கார்டனில், அம்மா நல்லா பண்ணுறீங்கம்மா, சூப்பர்மா அப்படின்னு ஒரு வாழ்த்து போடுவார் பாருங்க. அது போட்ட உடனே அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தடுத்து அவங்க அந்த மாடி தோட்டத்தில் வந்து அவங்க வந்து அடுத்தடுத்து செய்யறதுக்கும் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வர்றதுக்கும் ரொம்ப இதுவாக இருக்கும். நான் வந்து ஐயா வந்து எப்படி நான் இப்போ இதுவாக பார்க்குறேன்னா, எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட் கேட்டாலும் அதை வந்து எத்தனை மணி எப்படி இருக்குது அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. உடனே வந்துமா என்னம்மா இப்படி பண்ணியாம்மா, சரியாச்சாம்மா, ஒர்க் ஆச்சாம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயாவுக்கு ஸ்பெஷல் thanks. ஏன்னா என்னோட இப்போது மதிப்பு கூட்டல், மூலிகை மதிப்பு கூட்டல் நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதில் நான் இப்போ மண்வாசனை மேனகா அவங்களோட இதில் வந்து ஸ்டால் போட்டிருந்தேன். அப்போ ஐயா வந்து நேரில் வந்து என்னோட ப்ராடக்டை சாப்பிட்டு பார்த்தது எனக்கு அதை விட ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
மசால் வடை,
கருப்பு கருப்பு உளுந்து ஹெல்த் மிக்ஸும் அப்புறம் புதினா வடை, அதுக்கப்புறமா வந்து வேறு ஏதோ ஒன்று செஞ்சுருந்தேன்.
களி களி.
இது எல்லாமே சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குமா, நீங்கள் பண்ணுங்கம்மா, நல்லா பண்ணுறீங்க, ஹெல்த்தியாக கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணது எனக்கு ஸ்பெஷல் தேங்க்ஸாக நான் எடுத்துக்கிறேன். நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி.